அம்மா, ரொம்ப நாளா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சிருந்தேம்மா. இன்னைக்கு நல்ல நாளா வேற இருக்குதா, அதனால இன்னைக்கு அந்த கேள்வி கேட்கிறேன். ஒண்ணும் இல்லம்மா, இந்த சதாஸ்துன் தேவதைய பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா, தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆசையா இருக்கேன்.
நல்ல கேள்வி கேட்டம்மா. எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்றேன் நான்.
சொல்லுங்க.
சதாஸ்துன்றது இந்த தேவதைங்க வானத்துல போய்க்கின்னு வந்துக்கின்னு இருப்பாங்க. அவங்க எப்பவுமே சதாஸ்து சதாஸ்துன்னு சொல்லிக்கின்னு போவாங்க.
அப்படியா?
அதனால நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் இந்த வெளி இடத்துல இந்த இடத்துலலாம் நல்ல மாதிரி அவ வேற தவறா அவசரமா எதையும் பேசக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு கடுகு, உப்பு இது இல்லைன்னு வச்சுக்கோ. அதை என்ன பண்ணணும், இல்லைன்னு விளம்பரமாக சொல்லக்கூடாது. நம்ம அதை வாங்கிட்டு வரணும், இதை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அது இல்லை வாங்கிடணுன்றது தெளிவாயிடுது.
அதான் வீட்டுல இருக்கிறவங்க வந்து இல்லாத பொருளை தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்றாங்கன்றத தெரிஞ்சுப்பாங்க.
தெளிவாயிடுது. குழந்தை ம் ஆமாம், அது பப்ளிக்காக இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னு சொன்னால் சகாப்து அப்படியே நடக்கட்டும்னு வாங்க.
ஆமா,
நம்ம இந்த மாதிரி சொன்னாக்கா வரணும்.
வாங்கிட்டு வரணும்னா அது எப்பவுமே அந்த பொருளுங்கெல்லாம் நிறைவாவே இருக்கும்.
ஆமாம், நிறைவா இருக்கும்.
சூப்பர்மா. அம்மா, நீங்க ஒரு உதாரணம் சொன்னீங்க, அதே மாதிரி நான் ஒரு உதாரணம் சொல்லவா?
சொல்லுமா.
குழந்தைங்களை அறிவோட நட, புத்தியோட நட, வயசுக்கேத்த மெச்சூரிட்டியோட நட, இப்படி சொன்னா அந்த சதாஸ்து தேவதை சொல்லின்னு போ சதாஸ்துன்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரி அந்த புத்தியோட, ஆமா புத்தியோட அறிவோட நடப்பாங்க பசங்க.
அப்படியே ஆகட்டும் அப்படி.
அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம சொல்லிடக்கூடாது. அதுதானேமா சரியா நான் சொன்னது?
ஆமா ஆமா, கரெக்டுமா, நீ சொல்றது ரொம்ப கரெக்டு. அவசகுணமாவோ தப்பாவோ பேசக்கூடாது.
அதே மாதிரி கல்யாணம் வந்து தள்ளி போகுது பொண்ணுக்கோ பிள்ளைக்கோனா அவங்க வந்து கல்யாணம் தள்ளி போகுதேன்னு கஷ்டப்படக்கூடாது.
ம்
கல்யாணம் சீக்கிரமே கூடி வரணும், குழந்தை சீக்கிரம் பிறந்துடணும்,
அப்படி சொன்னாக்கா அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சதாஸ்து அப்படின்றது கரெக்டா இருக்கும்.
வீடு சீக்கிரம் கட்டிடணும், ஆமா சொந்த வீடு சீக்கிரம் கட்டிடணும், கடன் சீக்கிரம் அடைஞ்சிடணும், செல்வ செழிப்பு வந்துடணும்.
ம்
இந்த மாதிரிலாம் சொன்னா அந்த சதாஸ்து தேவதை நல்லாரு அப்படியே நடக்கட்டும் அப்படியே நடக்கட்டும் சொல்றதுக்கு ஏத்த மாதிரி அப்படியே நடக்கும்.
ஆமா. ம்
அம்மா, இவ்வளவும் நம்ம பேசியிருந்தோம்.
ம்
இன்னைக்கு முக்கியமான நாள், அதை நம்ம மறந்துட்டோமே.
ஆ
என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம். ஆங்கில புத்தாண்டு.
2024.
ஆமா, அதனால இன்னைக்கு நம்ம வந்து விஷ் பண்ணிடலாம், வாழ்த்து சொல்லிடலாம்.
ஆ அதுக்கு முன்ன நான் ஒரு பாட்டு படிக்கிறேன்.
பாட்டு பாடி வாழ்த்து சொல்ல போறீங்களா?
ஆமா.
சரி, அதுவும் நல்லாதான் இருக்கும்.
வான்முகில் வளாது திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி.
விலங்கு.
விளங்குக உலகமெல்லாம். அப்படி சொல்லும்போது எல்லாருமே உலகமே நல்ல நிலையில அமோகமாக இந்த பாட்டில் இருக்கிற மாதிரி அமோகமாக இருக்கணும். என் குடும்பமும் நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி.